ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என்னுடல் உமக்காக ஏங்குகின்றது. உம் ஆற்றலையும் ஆட்சியையும் காண விழைந்து உம் தூயகம் வந்து உம்மை நோக்குகிறேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேலானது. என் இதழ்கள் உம்மை புகழ்கின்றன. திருப்பாடல் 63:1-2 வசனங்கள். பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஒரு குடும்பமாய் தாகத்தோடு ஏக்கத்தோடு நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல எங்கள் உடலோடும் உள்ளத்தோடும் ஆவியோடும் ஏக்கமாய் தாகமாய் வாஞ்சையாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து அப்பா புனித வாரத்திற்குள்ள நாங்கள் காலடி எடுத்து வைத்து உமது பாடுகளை தியானிக்கும்படி அப்பா இதோ இந்த திருப்பாடுகளினுடைய ஞாயிறை நாங்கள் ஒரு மனதாய் ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் கொண்டாடும்படி இந்த நாளை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த தவ நாட்களை கொடுத்து அப்பா ஜபத்திலும் தவத்திலும் நோன்பிலும் உமோடு கூட நாங்கள் இணைந்திருந்து உம்முடைய அன்பை அதிகமாய் தியானிக்கும்படி, உம்முடைய மன்னிப்பை நாங்கள் அதிகமாய் சுவைக்கும்படி இந்த அருளின் காலத்தினர் எங்களுக்கு கொடுத்திருந்தீர் அப்பா. இந்த 40 நாட்களும் உம்மோடு கூட பயணிக்க உம்முடைய ஆற்றலையும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் எங்களுக்கு கொடுத்தீர். நாங்கள் செய்த சிறு சிறு காரியங்களை நீர் கண்ணோக்கி பார்த்தீர். எங்கள் செபங்களுக்கு நீர் பதில் கொடுத்திருக்கிறீர். எங்கள் உண்ணா நோன்புகள் ஆண்டவரே உமக்கு பிரியமானதாய் இருந்திருக்கிறபடியினால அதற்கேற்ற பலனை நாங்கள் அனுபவிக்கும்படி வானத்தின் பலகணிகளை நீர் எங்களுக்காக திறந்திருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் ஒரு குடும்பமாய் இந்த புனித வாரத்திற்காக, இந்த திருப்பாடுகளுடைய இந்த புனித வாரத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய திருவுடலோடு திருத்தத்தோடு எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்து அப்பா இதோ இந்த குருத்தோலை ஞாயிறு வழிபாடுகளில் பங்கேற்று உம்மோடு உம்மில் உம்மோடு இணைந்து வாழ உம்மை அதிகமாய் அன்பு செய்ய இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை நீர் கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். எங்கள் வாழ்நாளின் அர்த்தங்களை எங்களுக்கு நீர் உணர்த்தி கொடுக்கின்றீர். நாங்கள் எப்படி வாழ வேண்டும், இன்னும் எப்படி நாங்கள் உம்மை கிட்டி சேர வேண்டும், எப்படி இந்த உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களும் நாங்கள் விடுதலை பெற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர் ஆண்டவரே. இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு. உடலோடு உள்ளத்தோடு ஆவியோடு எல்லா போராட்டங்களிலும் உம்முடைய பலன் எங்களோடு கூட இருக்கிறதை, உம்முடைய சக்தி எங்களோடு கூட இருக்கிறதை, பரலோக வல்லமையினால் நீர் எங்களை இடைகட்டுகிறதை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் உணர்த்தி கொடுக்கிறீர் ஐயா. அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் அப்பா இந்த குருத்தோலை நாள் உம்முடைய திருவுடல் திருத்தத்தோடு எங்கள் உள்ளத்துல எழுந்தருளி வந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூய ஆவியனுடைய ஆற்றலினால் எங்கள் நிரப்பி எங்கள் சிந்தனையில், எங்கள் சொற்களில், எங்கள் செயல்களில் நாங்கள் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ உமக்குகந்த பரிசுத்த நறுமணம் வீசும் பலியாய் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் படைத்து அப்பா உம்மை அன்பு செய்ய உம்மை ஆராதிக்க அந்த நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி.
நாங்கள் சென்ற இடங்கள், சந்தித்த மனிதர்கள், நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்ததற்காக நன்றி. இந்த ஓய்வு நாளில் உம்முடைய பாதத்தில் அமரும்படி, உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படி, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படி அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா வாய்ப்புகளுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களோடு கூட நடந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த தவக்காலம் முழுவதும் உம்முடைய கரம் எங்களை நடத்தியிருக்கிறது அப்பா. இதோ இந்த தவக்காலத்தின் உச்சக்கட்ட நாட்களில் உம்முடைய பாடுகளை தியானிக்க இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களை அழைப்பு கொடுக்கிறீர் ஆண்டவரே. இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சிலுவை பாடுகளை அதிகமாய் தியானிக்கவும் அன்பு செய்யவும் அப்பா, இதோ ஒரு மணி நேரம் என்னோடு கூட விழித்திருந்து ஜெபிக்க முடியாதா என்று சொல்லி உம்முடைய அப்போஸ்தலர்களை என் ஆன்மா துயரமுற்றிருக்கிறது, இதோ சாவு வரும் அளவுக்கு என் ஆன்மா துயரமிட்டிருக்கிறது என்று சொல்லி தனிமையை ஏதோ எதிர்பார்த்திருந்த மரணம் உம்மை அணுகுவதைக் கண்டு தனிமை உணர்வோடு, வெறுமை உணர்வோடு, தகப்பனால கைவிடப்பட்ட சூழ்நிலையோடு ஒரு மனித உதவிக்காக, மனித உடனிருப்பாக்காக நீர் காத்திருக்கிறீர் ஐயா. இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரே நாங்கள் உம்மோடு கூட நடக்க ஆசைப்படுகிறோம் அப்பா. அப்பா, ஏதோ இன்றைய நாள்ல எருசலேமுக்குள்ள ஒரு கோவேறு கழுதையின் மீது நீர் அமர்ந்து ஏதோ மக்களால் ஆர்ப்பரிக்கப்பட்டு பரிசுத்தர் பரிசுத்தர், ஓசானா ஓசானா, உன்னதங்களில் உன்னதங்களில் வீற்றிருப்பவருக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, வரவிருக்கும் நம் தந்தை தாவீதின் அரசு போற்ற பெறுக என்று சொல்லி அப்பா வழி முழுவதுமாய் கூட அப்பா உம்முடைய பரிசுத்த நாமத்தை அவர்கள் ஆராதித்தார்களே, ஆர்ப்பரித்தார்களே. எருசலேமிற்குள் சென்று நீர் கோவில் நுழைந்த பொழுது மகிமையோடு மாட்சியோடு மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் ஏதோ இந்த நீ மரணத்தை எதிர்கொண்டு நீர் முன் வந்தீர். ஆமாண்டவரே, இந்த கழுதை போல நாங்கள் உம்மை சுமக்கிறவர்களாக அப்பா, உம்மை சுமக்கிறவர்களாக வாழ, உம்மை சுமந்து உம்மை பிறருக்கு கொடுக்கிறவர்களாக வாழ இதோ இன்றைய நாளில் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. இதோ இந்த எருசலேமில் ஆர்ப்பரிப்போடு நீ நுழைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த கழுதை இதுவரைக்கும் யாராலும் அமராத ஒரு கழுதை குட்டியை நீ தேடி கண்டுபிடித்தீர் அம்மையா. அந்த கழுதை குட்டியின் மேல மேலுடைகளை போட்டு அதன் மீது நீர் அமர்ந்து அப்பா அவர்கள் தங்களுடைய மேலுடைகளையும் வேறு சிலர் வயல்வெளிகள் வெட்டி இலைத்தழைகளையும் வழியில் பரப்பி முன்னேயும் பின்னையும் சென்றவர்கள் உம்மை ஆர்ப்பரித்து உம்மில் அகமகிழ்ந்து உம்மில் களிகூர்ந்து உம்மை வரவேற்றார்கள், உம்மை ஆர்ப்பரித்தார்கள். அம்மாண்டவரே, அந்த கழுதையை போல அப்பா இதுவரைக்கும் யாராலும் நாங்கள் கண்டுகொள்ளப்படாமல் இருந்திருக்கலாம், ஆனால் உம்மால் நாங்கள் கண்டுகொள்ளப்பட்டிருக்கிறோம். எங்களை தேடி நீர் வந்திருக்கிறீர். எங்களோடு எங்களுள் இரண்டர கலந்து அப்பா எங்களை நாங்கள் உம்மை சுமக்கும்படிக்கு ஒரு தகுதியுள்ள பாத்திரங்களாக நீர் எங்களை மாற்றியிருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய பேரன்புக்காக, உம்முடைய பேரிரக்கத்திற்காக ஒன்றுக்கும் உதவாத தூசுக்கும் துரும்புக்கும் சாம்பலுக்கும் ஒத்த இந்த பாவிகளை ஆண்டவரே நீர் தெரிந்தெடுத்து நீர் அழைத்து எங்களை தேடி வந்து எங்களை மீட்டெடுக்கும்படி எங்களுக்குள்ள நீர் வாழ்கிறதற்காக நன்றி. நாங்கள் உம்மை சுமக்கும்படி எங்களை தகுதியுடைய பாத்திரங்களாக நீர் மாற்றியிருப்பதற்காக நன்றி. இந்த கழுதையை போல உம்மை சுமக்கிறவர்களாக, உம்மை சுமக்கிறதுனால வரும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முகவரியையும் அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் இந்த கழுதை பெற்றுக்கொண்டது போல நாங்களும் பெற்றுக்கொள்ள இந்த நாளை எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இந்த வாரம் முழுவதும் நாங்கள் உம்மோடு கூட நடக்க, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்ற, உம்முடைய பாதத்துல அமர்ந்து அப்பா நாங்கள் நீர் இந்த பாடுகளின் பாதையில் நீர் தனிமையா இல்லை, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மோடு கூட இருக்கிறோம். உம்முடைய மீட்பு திட்டத்தில் பங்கேற்ற அன்னை மரியாளை போல, வீரத்தாய் வெரோனிக்காவை போல, அப்பா உம்முடைய சிலுவை பாடுகளில் பங்கு கொண்ட சீமோனை போல ஆண்டவரே, உம்முடைய மரணத்தில் அனுபவித்த உம்முடைய அன்பு சீடன் யோவானை போல, அப்பா அந்த சிலுவை மரத்தடியில் நின்ற மகதலேன் மரியாவை போல நாங்களும் கூட உம்மோடு கூட பயணிக்க, உம்முடைய மீட்பு திட்டத்துல எங்களை ஒப்பு கொடுக்க, எங்களையும் கூட ஒரு கருவியாய் பயன்படுத்தும்படி, ஒரு கழுதையாய் நாங்களும் உம்முடைய மீட்பு திட்டத்துல பயன்படுத்தப்படும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த புனித நாட்கள் எங்களை புனிதப்படுத்துவதாக, இந்த புனித நாட்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, எங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை புனிதப்படுத்துவதாக. எல்லா விதமான பாவக்கட்டு, சாவுக்கட்டு, மரணக்கட்டு எப்ப எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நாங்கள் போராடி கொண்டிருக்கிற எங்கள் உடல் அளவில், எங்கள் உள்ளத்தளவில் ஆண்டவரே, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் போராடி கொண்டிருக்கிற விட முடியாத சில பாவங்கள், சில அடிமைத்தனங்கள் ஆண்டவரே, மீண்டும் மீண்டும் கீழே விழுந்து விழுந்து எழ முடியாமல் எங்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் எங்களிடமிருந்து வேறறுக்கப்படும்படி, உடைய பரிசுத்த தூய திருரத்தம் எங்களை சுத்திகரிக்கும்படி, அப்பா உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களை சுத்திகரிக்கும்படி, உடைய தூய ஆவியினுடைய நெருப்பு எங்களை சுத்திகரிக்கும்படி, அப்படியாய் தகுதியான பாத்திரங்களாக உம்முடைய மீட்பு திட்டத்தில் எங்களை பங்கெடுக்க எங்களை மீண்டும் ஒரு விசை நாங்கள் அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் தூய்மையாக்கப்பட வேண்டும். எங்கள் குடும்பங்கள் எல்லாம் திரு குடும்பத்தை போல, அன்னை மரியாளை போல, சூசையப்பரை போல மாற வேண்டும். குடும்பங்கள் இருக்கிற எல்லா பிளவு ஆவிகள், பிரிவினை ஆவிகள், அப்பா கரடு முரடான பாதைகள், பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகள், பாவ சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்க வேண்டும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள், பரிசுத்தத்திற்கு எதிராக, குடும்ப பரிசுத்தத்திற்கு எதிராக, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு எதிராக அப்பா சாத்தான் விரிக்கிற வலை, கண்ணி எல்லாம் வேறறுக்கப்பட்டு அப்பா எங்களுக்குள்ள, எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில நீர் எதிர்பார்க்கிற பரிசுத்தமும், நீர் எதிர்பார்க்கிறபடி ஒரு நல்ல உயிரோட்டமுள்ள, உண்மையுள்ள, உத்தமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கையும் வாழக்கூடிய உடைய பரலோக வல்லமை உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, இந்த புனித நாட்கள் எங்களை ஒரு விசை அப்பா, ஒரு விசை உம்மை மீண்டுமா எங்களை உம்மோடு கூட இணைப்பதாக. நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்தை நாங்கள் செய்து ஒப்புரவு அருட்சாதனத்தை நாங்கள் மேற்கொண்டு எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு ஆண்டவரே, உம்முடைய தூய்மையை, உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வழியாய் பெற்றுக்கொள்ள, உம்முடைய பாடுகளின் வழியாய், உம்முடைய மரணத்தின் வழியாய், உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையின் வழியாய் அப்பா நாங்கள் உம்மோடு இணைக்க பெற, உம்மிலே உயிர்த்தெழ பெற அப்படியாய் சாவுக்கு ஏதுவான எங்கள் சரீரங்கள் மீண்டுமாய் உம்முடைய உயிர்த்ததின் வல்லமையால் புதுப்பிக்கப்பட அப்பா மீண்டும் ஒரு பரிசுத்த வாழ்வுக்குள் நாங்கள் கடந்து செல்ல எங்களை நீர் பரிசுத்த வல்லமையினால் நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய இருதயத்திலும் சமாதானம் உண்டாகட்டும். ஒவ்வொருடைய இருதயத்திலும் எல்லா கசப்புணர்வுகளும் வேற்றுமை உணர்வுகளும் வேறறுக்கப்படட்டும் ஐயா. அப்பா தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, அந்தரங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான சாத்தானுடைய கோட்டைகள் நிர்மூலமாக்கப்படட்டும் ஐயா. அப்பா போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி பல்வேறு வகையான தீமையான தீமையான ஊனியல்புகளுக்கு அடிமையாகி ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற படிக்கிற பிள்ளைகள், இளைஞர், இளம் பெண்கள், அப்பா குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்கள், அப்பா வயது முதிர்ந்தவர்கள் யாவரையும் உம்முடைய பரிசுத்த ரத்தம் சுத்திகரிப்பதாக. குடும்பங்களில் சமாதானமும் ஜெப ஆவியும் ஊற்றப்படுவதாக. ஜெபிக்கிற ஜெப ஆவி, உடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிற வார்த்தையின் வல்லமை ஒவ்வொருடைய இருதயங்களையும் குடிகொள்வதாக ஆண்டவரே. அப்படியாக பரலோகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து அப்பா நாங்கள் விண்ணகத்திற்குரிய பிள்ளைகள், நாங்கள் விண்ணகத்திற்குரியவர்கள், இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் நாங்கள் இந்த உலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல என்பதை உணர்ந்தவர்களாக பரலோகத்தை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு ஓடக்கூடிய ஒரு பரிசுத்த பரலோக வல்லமையினால் நாங்கள் நிரப்பப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அன்னை மரியாளுடைய உடனிருப்போம். எல்லா புனிதர்கள், காவல் சம்மனசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகளுடைய உடனிருப்போம். எங்களை யாவரோடும் கூட உடன் இருப்பதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று ஐயா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடும் புதிய பலனோடும் நாங்கள் தொடர்ந்து இந்த புனித வாரம் முழுவதும் உம்மோடு பயணிக்க எங்களையே புனிதமாக்கி கொள்ள பரிசுத்தமாக்கப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இரவு நேரம் முழுவதும் அப்பா உங்க ரத்த கோட்டைக்குள்ள வார்த்தையின் வல்லமைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுங்க. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் ஒருவருக்கு மட்டுமே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்க ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராய் குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.